உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
Kanchipuram Sri சங்கரா மருத்துவமனையில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் இன்று நடைபெற்றது. காஞ்சிபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட கோனேரிக்குப்பத்தை அடுத்த ஏனாத்தூர் சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ சங்கரா பன்னோக்கு மருத்துவமனையில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை முதன்மை செயல் அலுவலர் திருமதி விஜயலட்சுமி அவர்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கு ஏற்றி இலவச மருத்துவ முகாமினை துவக்கி வைத்தார். இந்த இலவச மருத்துவ முகாமினில் பெண்களுக்கான மார்பக புற்றுநோய் பரிசோதனை, கர்ப்பிணி பெண்களுக்கான சிறப்பு ஆலோசனைகள், கர்ப்பத்தில் உள்ள குழந்தைகளுக்கான இருதய துடிப்பு பரிசோதனை மற்றும் இரத்த அழுத்த பரிசோதனை, சர்க்கரை பரிசோதனை, ஹீமோகுளோபின் பரிசோதனை, கண் பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு பரிசோதனைகள் இலவசமாக நடத்தப்பட்டது. இந்த முகாமினில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
வணக்கம், என் பெயர் விஜயலட்சுமி. இந்த சங்கரா மருத்துவமனையின் சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். இந்த மருத்துவமனை காஞ்சிபுரம் ஏனாத்தூர் பகுதியில் உள்ளது. சங்கராச்சாரிய சுவாமிகளால் கட்டப்பட்டு பொதுமக்களுக்கு இலவசமாக பல நல்ல சிகிச்சைகள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்று இந்த மருத்துவ முகாமில் பெண்களுக்கு, கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து இலவசமாக மருத்துவ பரிசோதனைகள், அதாவது இரத்தத்தில் வந்து சர்க்கரையின் அளவு எவ்வளவு இருக்கிறது, அவர்களுக்கு எக்கோ பரிசோதனை, இசிஜி முதலான பரிசோதனைகள் அனைத்துமே வந்து இலவசமாக இன்று செய்யப்படுகிறது. அதுபோக பெண்களுக்கு வந்து மார்பக புற்றுநோய் இருக்கிறதா, கர்ப்பப்பையில் வந்து பாப்ஸ்மியர் போன்ற பரிசோதனைகள் எல்லாம் வந்து இன்று இலவசமாக செய்யப்படுகிறது. அதே போல் ஆண்களுக்கும் வாய் புற்றுநோய் மற்றும் கட்டிகள், அதாவது உங்களுக்கெல்லாம் தெரியும், எல்லா கேன்சர் நோயுமே ஏதாவது ஒரு கட்டிலிருந்து தான் வருகிறது. ஆனால் எல்லா கட்டியும் வந்து கேன்சர் இல்லை. ஆனால் அந்த கட்டிகள் ஏதாவது இருந்ததுன்னா அது எந்த மாதிரி கட்டி, இதெல்லாம் வந்து சாமானிய மக்கள் வந்து பரிசோதனை பண்ணணும்னா அதுக்கெல்லாம் வந்து செலவாகும். எங்களுடைய சங்கரா மருத்துவமனை இந்த ஒரு அரிய வாய்ப்பை இன்று கொடுத்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, இலவசமாக கண் பரிசோதனை. வயதானவர்களுக்கெல்லாம் பார்த்தீர்கள் என்றால் கண் ப கண்புரை நோய் வரும். அவர்களுக்கு இந்த மருத்துவமனையில் இன்று இது ஒரு நல்ல வாய்ப்பு. அவர்கள் இலவசமாக கண்ணை பரிசோதனை செய்து கொள்ளலாம். அப்படி யாருக்காவது அந்த புரை நோய் இருந்ததுன்னா அவர்களை வந்து இங்கிருந்து பம்மல் சங்கரா கண் மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து அதை எங்கிருந்து கூட்டி செல்கிறார்களோ அதே இடத்திலேயே திரும்ப கொண்டு வந்து விடுவார்கள். இந்த
இந்த மருத்துவ முகாமினில் விஸ்வநாதன், சங்கர், ஸ்ரீராம், நிர்வாக அலுவலர் நந்தகுமார் உள்ளிட்ட மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பலர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறும் முனைவர் ரொட்டேரியன் பி எச் எம் பெரியசாமி பரமசிவ.